இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் அட்வான்ஸ் கிளைம் 2 நிமிஷத்தில் எப்படி நம்ம ஆன்லைனில் நம்ம வீட்டில் இருந்தபடியே மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து உங்களுக்கு சிஸ்டத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதே மெத்தடை நீங்கள் வந்து கூகுள் குரோமில் வந்து உங்களோட மொபைலில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே ஈஸியாக நீங்கள் வந்து உங்களோட PF அமௌண்ட்டை வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சிஸ்டத்தில் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த மெத்தடை நீங்கள் வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் கூகுள் குரோமை வந்து டெஸ்க்டாப் சைட்டாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு ஸோ அதில் நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நான் சொல்கிற இந்த ப்ரொசீஜரை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே ஈஸியாக கிளைம் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 2 மினிட்ஸில் உங்களால் உங்களோட PF அக்கௌண்ட்லேருந்து அட்வான்ஸ் கிளைம் வந்து பண்ண முடியும். ஸோ இப்போ அதை பற்றின டீட்டெயில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் ஐக்கான்ஸ்ல ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட PF அக்கௌண்ட்டில் நீங்கள் அட்வான்ஸ் கிளைம் வந்து பண்ணணும் அப்படின்னா உங்களோட லாஸ்ட் கம்பெனியில் டேட் ஆஃப் எண்ட் வந்து போட்டிருக்கக்கூடாது. அப்படி போடாமல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அட்வான்ஸ் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். டேட் ஆஃப் எண்ட் போட்டாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அட்வான்ஸ் கிளைம் வந்து பண்ண முடியாது, ஃபுல் கிளைம் தான் வந்து பண்ண முடியும். இப்போ வந்து அட்வான்ஸ் கிளைம் வந்து பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சர்வீஸ் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளைம் ஃபார்ம் 31 அப்படின்னு இருக்குல்ல, அதுதான் அட்வான்ஸ் ஃபார்ம். அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர், நீங்கள் எந்த பேங்கோட அக்கௌண்ட் நம்பரை வந்து லாஸ்ட்டாக உங்களோட கேஒசியில் வந்து அப்டேட் வந்து பண்ணீங்களோ அந்த பேங்கோட அக்கௌண்ட் நம்பர் ஃபுல் நம்பரை என்ட்ரு பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் லாஸ்ட்டாக எந்த பேங்க் அக்கௌண்ட்டை கேஒசியில் லிங்க் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது கீழே வந்து ஷோ ஆகும். இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு ஸோ அதுக்கப்புறமா அந்த பேங்கோட அக்கௌண்ட் நம்பரை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து என்ட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் நம்பர் என்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ வந்து வெரிஃபை அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இப்போ வந்து உங்களுக்கு இது மாதிரி ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஓப்பன் ஆகும். இதில் வந்து அக்ரி கொடுக்கணும், அதுக்கு எஸ் கொடுத்துக்கோங்க. அடுத்தது கீழே வந்து பேஜ் எக்ஸ்டன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் ஃபார் ஆன்லைன் கிளைம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா I want to apply for அப்படின்னு இருக்குல்ல, இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா PF advance form வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். டேரெக்டாக அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட அக்கௌண்ட்டில் டேட் ஆஃப் எண்ட் வந்து அப்டேட்டட் ஆயிருந்தது அப்படின்னா இந்த ஃபார்ம் நம்பர் 31க்கு பதிலாக ஃபார்ம் நம்பர் 19, 10C இது எல்லாமே ஓப்பன் ஆகும். ஸோ அப்படி இருக்கிறப்ப நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து கிளைம் பண்ண முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃபார்ம் நம்பர் 31 வந்து செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சர்வீஸை வந்து செலக்ட் பண்ணணும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் லாஸ்ட்டாக எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிங்களோ அந்த மெம்பர் ஐடியை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு ப்ரீவியஸாக உள்ளதை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா மோஸ்ட்லி உங்களுக்கு ரிஜெக்டட் தான் ஆகும். ஸோ அட்வான்ஸ் அமௌண்ட் கிளைம் பண்ணும்போது இதை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு இதில் எத்தனை கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்களோ எல்லா மெம்பர் ஐடியும் இங்கே வந்து ஷோ ஆகும். அதில் லாஸ்ட்டாக எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ இல்லை ஒர்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த மெம்பர் ஐடி எதுவோ அதை வந்து செலக்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து கிளைம் ஆகும். இல்லைனா கிளைம் வந்து உங்களுக்கு இதனால கூட ரிஜெக்டட் ஆகலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன ரீசனுக்காக இந்த அட்வான்ஸ் அமௌண்ட் எடுக்கிறீங்க அப்படிங்கிற காரணத்தை வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சர்வீஸை பொறுத்து இதில் நிறைய ரீசன் வந்து அப்டேட்டட் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து டோட்டல் சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயரோ இல்லை 2 இயரோ தான் இருக்குது அப்படின்னா மோஸ்ட்லி நீங்கள் வந்து இல்னஸையை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து சூஸ் பண்ணக்கூடாத ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரல் கேலமிட்டிஸ் சூஸ் பண்ணாதீங்க.
அதே மாதிரி வந்து பவர் கட் சூஸ் பண்ணாதீங்க. பர்ச்சேஸ் ஆஃப் ஹேண்டிகேப்ட் எக்யூப்மெண்ட் இந்த 3 ஆப்ஷனுமே சூஸ் பண்ணாதீங்க. மோஸ்ட்லி இது வந்து ரிஜெக்டட் தான் ஆகும். உங்களுக்கு சர்வீஸ் வந்து மோர் தென் 5 இயர்ஸ் இருந்தது அப்படின்னா, அதாவது 5 வருஷத்துக்கு மேலே நீங்கள் ஒர்க் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஹவுஸ் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேஷன் ஆஃப் ஹவுஸ், அதுக்கப்புறம் வந்து மேரேஜ். ஸோ இந்த மாதிரியான ஆப்ஷன்லாம் உங்களுக்கு ஷோ ஆகும். அப்புறம் ஹையர் எஜுகேஷன், இதில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணலாம். ஸோ மேரேஜ்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான அமௌண்ட்டை உங்களால் கிளைம் பண்ண முடியும். நான் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் அப்படிங்கிறதையே செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ லோன் அமௌண்ட் வேணுமோ அந்த லோன் அமௌண்ட்டை இங்கே என்ட்ரு பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் கவனிக்க வேண்டியது, நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் என்ட்ரு பண்ணலாம். மேக்ஸிமம் உங்களோட அக்கௌண்ட்டில் எவ்வளோ அமௌண்ட் அட்வான்ஸ் வந்து எடுக்க முடியுமோ அந்த அமௌண்ட் தான் ஆனால் செட்டில் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு உங்கள் அக்கௌண்ட்டில் 50,000 தான் இருக்குது, ஆனால் நீங்கள் 1 லட்ச ரூபா என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 40,000 தான் வந்து வித்ட்ரா பண்ண எலிஜிபிள் அப்படின்னா அந்த 40,000 மட்டும் தான் செட்டில்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. பட் நீங்கள் இதில் வந்து அதிகமான அமௌண்ட் என்ட்ரு பண்ணிக்கிங்க அப்படிங்கிறதுக்காக அதிகமாக செட்டில்மெண்ட்டும் வந்து போட மாட்டாங்க. உங்களுக்கு மேக்ஸிமம் எவ்வளோ எலிஜிபிலிட்டி இருக்குதோ அந்த அமௌண்ட் போடுவாங்க. உங்களுக்கு இன்கேஸ் 1 lakh இருக்குது, எனக்கு ஒரு 10,000 போதும் அப்படின்னா நீங்கள் 10,000 மட்டுமே என்ட்ரு பண்ணிக்கோங்க. அந்த அமௌண்ட் மட்டும் கண்டிப்பாக வித்ட்ராவல் ஆகும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அமௌண்ட்டை என்ட்ரு பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 40,000 அமௌண்ட்டை வந்து என்ட்ரு பண்ணியிருக்கேன். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அட்ரஸ் டீடைல். இதில் வந்து உங்களோட ஆதார் கார்டில் இப்போ இருக்கக்கூடிய அட்ரஸ் டீடைலை இங்கே வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்பெஷல் கேரக்டர் என்ட்ரு பண்ணாதீங்க. செமிகோலன், ஸ்லாஷு, கமா, அண்டு அந்த மாதிரி எந்த ஒரு ஸ்பெஷல் கேரக்டரும் யூஸ் பண்ணாதீங்க. உங்களோட டோர் நம்பரை டேரெக்டாக நம்பர் அப்படின்னு என்ட்ரு பண்ணி நம்பர் NOன்னு போட்டு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு உங்களோட டோர் நம்பரை மட்டும் என்ட்ரு பண்ணுங்கள். அப்புறம் ஸ்ட்ரீட் நேமு, அப்புறம் உங்களோட வில்லேஜோ இல்லை சிட்டியோட நேமு, அதுக்கப்புறம் ஸ்டேட்டு, அதுக்கப்புறம் அதோட டிஸ்ட்ரிக்கு, அதோட சிட்டி, நெக்ஸ்ட் அதோட பின்கோடு, இது எல்லாத்தையுமே என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான செக்லீஃப், பேங்கோட செக்லீஃப் இல்லைனா பாஸ்புக் இல்லைனா ஸ்டேட்மெண்ட், இந்த மூணில் ஏதாவது ஒன்று அப்லோட் பண்ணணும். மோஸ்ட்லி நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது நீங்கள் வந்து பேங்கோட செக்லீஃப் அப்லோட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஈஸியாக அப்லோட் ஆகும். அந்த செக்லீஃபில் உங்களோட நேம் வந்து உங்களோட யூஏஎன்ல இருக்கிற மாதிரி பிரிண்டடாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும் அப்லோட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஈஸியாக அப்லோட் ஆகும். அப்படி இல்லாத பட்சத்தில் உங்களோட பேங்கோட பாஸ்புக் கிளியராக இருக்குதுன்னா அதை வந்து அப்லோட் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அப்லோட் பண்ணாமல் PF அமௌண்ட் கிளைம் பண்ணணும் அப்படின்னு நினச்சா அதுவும் முடியும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட PF அக்கௌண்ட்டில் இப்போ ரீசெண்டாக நீங்கள் வந்து உங்களோட பேங்க் கேஒய்சியில் நியூவாக ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை ஆட் பண்ணுங்கள். அப்படி ஆட் பண்ணும்போது அந்த பேங்க் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வெரிஃபிகேஷன் ஆகும். ஆன்லைன் வெரிஃபிகேஷனுக்கு அப்புறமா வந்துட்டு உங்களோட எம்ப்ளாயர் வெரிஃபை பண்ணுவாங்க. இந்த மாதிரி 2 பேர் வெரிஃபை பண்ணிட்டாங்க அப்படின்னா இதில் வந்து எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் அப்லோடு பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. வித்தவுட் டாக்குமெண்டேஷனில் நீங்கள் வந்துட்டு PF அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இருக்கிறப்போ உங்களோட டாக்குமெண்ட் கிளியராக இல்லை அப்படிங்கிற அந்த பர்டிகுலர் ரீசனுக்காக உங்களுக்கு வந்து ரிஜெக்டட் வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ இதனால நமக்கு வந்து ஒரு சின்ன அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இந்த ரீசனுக்காக நமக்கு ரிஜெக்டட் ஆகாது அப்படின்னு நம்ம தைரியமாக இருக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் டீட்டெயிலை ஃபில் பண்ணிட்டு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பழைய அக்கௌண்ட்டை வந்து லிங்க் பண்ணிக்கிங்க, முன்னாடியே கேவிசி பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண சொல்லும். ஸோ இந்த டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜேபேக் ஃபார்மேட்டில் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 500 கேபிக்கு உள்ளே இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அப்லோட் ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்லோட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அட்ரஸ் டீட்டெயில் எல்லாமே ஃபில் பண்ணிட்டேன். ஃபில் பண்ணிட்டு டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணியாச்சு. அப்லோட் பண்ணிட்டு இந்த டிக் பாக்ஸையும் டிக் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கெட் ஆதார் OTP அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்து சென்ட் பண்ணுவாங்க.
ஸோ இந்த ஓடிபி ரிசீவ் ஆகுறதுக்கு உங்களுக்கு வந்து ஆதாரோட சர்வர் வந்து கரெக்டாக ஒர்க்கிங்கில் இருந்தால் மட்டும்தான் இந்த ஓடிபி வந்து ஜெனரேட் ஆகும். ஆதார் சர்வரில் ஏதாவது இஷ்யூ இருந்தது அப்படின்னா இந்த ஓடிபி வந்து ஜெனரேட் ஆகாது. அந்த மாதிரி இஷ்யூ வந்து இப்போ அடிக்கடி வருது. அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒரு 1 ஹவரோ இல்லை 2 ஹவரோ கழிச்சு மறுபடியும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா மறுநாள் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஆதார் சர்வர் வந்து ஏதாவது எரர் அடிச்சுக்கிட்டே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து சப்மிட்டட் ஆகாது. இது மாதிரி பேஜ் ரொம்ப நேரம் லோட் ஆகும். அப்படி லோட் ஆச்சுன்னா கண்டிப்பாக அது ஃபெயிலியரில் தான் முடியும். ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒன் டே ஆஃப்டரில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ ஆதார் சர்வீஸ் அந்த சர்வர் வந்து கரெக்டாக ஒர்க்கிங்கில் இருக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக ஓடிபி ஜெனரேட் ஆகும். அப்போ நீங்கள் ஓடிபி என்ட்ரு பண்ணி வெரிஃபை பண்ணும்போது உங்களோட PF advance claim வந்து ஈஸியாக வந்து சப்மிட்டட் ஆயிரும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஓடிபி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சென்ட் ஆயிருச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது எனக்கு வந்து எரர் தான் வந்து காமிச்சது. அப்போ வந்து ஓடிபி சென்ட் ஆகல. அதுக்கப்புறம் ஆஃப்டர் ஒரு 1 ஹவருக்கு அப்புறமா மறுபடியும் நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஓடிபி சென்ட் ஆயிருச்சு. இப்போ உங்களோட ஓடிபி என்ட்ரு பண்ணி வேலிடேட் ஓடிபி வந்து கொடுத்துருங்க. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோட ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டு இப்போ வேலிடேட் ஓடிபி வந்து கொடுக்குறேன். ஸோ இப்போவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதார் வெப்சைட் வந்து சரியாக ஒர்க் ஆகலை அப்படின்னா இது வந்து சப்மிட்டட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் ஒரு 1 ஹவர் கழிச்சு ட்ரை பண்ணுங்க. இப்போ நமக்கு வந்து ஃபைனலாக வந்து சப்மிட்டட் ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இப்போ online claim request is submitting at the portal அப்படின்னு வருதுல்ல. ஸோ இது வந்து லோட் ஆகும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. பேஜை வந்து ரீஃப்ரெஷ் வந்து பண்ணிடாதீங்க, கேன்சல் ஆயிரும். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓடிபி ஹேஸ் பீன் வெரிஃபைட் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா PF advance claim form submitted சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. ஸோ இந்த கிளைமை நான் வந்து சப்மிட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட இதே பேஜை வந்து பார்த்தீங்கன்னா 2 வாட்டி ஃபில் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 வாட்டி நான் ஃபில் பண்ணியிருக்கேன். ஒரு வாட்டி ஓடிபி வந்து ஜெனரேட் ஆகல, எரர் வந்தது. அடுத்த டைம் ஓடிபி ஜெனரேட் ஆயிருச்சு, ஓடிபியை கொடுத்து சப்மிட் கொடுக்கும்போது எரர் வந்துருச்சு. மறுபடியும் ஒருக்க ரீசெண்ட் ஓடிபி கொடுத்து மறுபடியும் ஓடிபி என்ட்ரு பண்ணி தான் இந்த கிளைமை நான் சப்மிட் பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டாக்குமெண்ட்டை ஆன்லைனில் வெரிஃபை பண்ணனாலும் ஆதார் ஓடிபி வந்து தேவைப்படுது. ஸோ இந்த ரீசனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் வெப்சைட் மோஸ்ட்லி எரர் அடிக்குது, சர்வர் ப்ராப்ளம் வருது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட PF கிளைமை வந்துட்டு ஈஸியாக வந்து சப்மிட்டட் வந்து பண்ண முடியாது அவ்வளோ சீக்கிரம். கொஞ்சம் வந்து ரிஸ்க்காக தான் இருக்கும். உங்களுக்கு ஆதார் வெப்சைட் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக ஒரே அட்டம்ப்டில் வந்து கிளைம் வந்து சப்மிட்டட் ஆயிரும். ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட PF அக்கௌண்ட்டில் அட்வான்ஸ் கிளைம் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் டீடைல். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.